எனக்கு என்னமோ பயமா இருக்கு மாமா.
சாமி, நாங்க வந்த விஷயம்
எல்லாம் எனக்கு தெரியும். உங்க ஜென்ம விரோதி ராஜாவை தீர்த்து கட்டணும்.
ஆமா,
அவ்வளவுதானே? கவலைப்படாதீங்க. அவன் கை கால் ஆடாத மாதிரி வாய் பேசாத மாதிரி பண்ணிடுறேன்.
என்ன சாமி இன்ஸ்டால்மெண்ட்ல கொண்டுட்டு மொத்தமா கொல்லணும்.
கிட்டே வாங்க, கிட்டே வாங்க, கிட்டே வாங்க.
ஏங்க துப்புறீங்க?
உங்க மேல பட்டிருக்கிற அந்த ராஜாவோட திருஷ்டியை கழிக்கிறேன்.
அப்படியா? அப்ப நல்லா துப்புங்க, திருஷ்டி கழிட்டும்.
நல்லா கிட்டே வாங்க. ஓம் சஹனாபவத் சஹனௌ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஹ்ரீம் ஹ்ரூம் தத் சத். அந்த ராஜாவுக்கு மந்திரம் தெரியுமா?
ஆ தெரியும் சாமி.
இது ஏன் முதலே சொல்லல மனுஷா? ஓம் ஹ்ரீம் ஹ்ரூம் தத் சத். ஆ ஆ இந்த ராஜா என்னோட பயங்கரமா சக்தி படைச்சவன். அவங்க கிட்ட மந்திர சக்தி எல்லாம் வேலை செய்யாது.
ஐயோ, அவனை எப்படி சாமி அழிக்கிறது?
சொல்றேன்,
கிடைச்சிருச்சா?
வால்பாறை வரதா என்னோட மந்திர சக்தியால செய்ய முடியாத காரியங்களை அவனுடைய உடம்பு சக்தியால நான் செய்ய வைக்கிறேன். நீங்க வால்பாறை வரதன் கிட்டே போங்க. அவன் மிகப்பெரிய காளி பக்தன். ஆனா ஒண்ணு, நீங்க அவன்கிட்ட உண்மைதான் பேசணும்.
இந்த ஒரு தடவை உண்மையை சொல்றோம்.
போய் பேசுனீங்க, நீங்க அங்கிருந்து உயிரோட திரும்பி வரவே முடியாது. நீங்க இப்போ கரிமலைக்கு புறப்பட்டு போங்க.
கரிமலையா?
கேள்வி கேட்க கூடாது, சீக்கிரம் போங்க.
போ போ போடா சனம்.
ஏ மாமா, உங்களை சைக்கிள் ஓட்ட கத்துக்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
முதல்ல சைக்கிள் தள்ள கத்துக்கிற, அதுக்கப்புறம் ஓட்ட கத்துக்கிற. என்ன?
அதுக்கு இல்ல மாமா, நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டா நாம ரெண்டு பேரும் டபுள்ஸ் போலாம்ல, அதனாலதான் சொல்றேன்.
தம்பி, மருமக வர்றா,
என்ன மாமா பேசாம வரீங்க?
சித்தப்பா, இவனுங்க எல்லாரையும் கூட்டு போ, இருந்தா காரியத்துக்கு எடுத்துருவானுங்க.
வாங்கடா.
ஐயோ,
ஏன் மாமா சைக்கிள் நிறுத்திட்டீங்க?
என்ன குட்டி, என்ன தனியா வந்திருக்கிற?
ஏய், குட்டி கிட்டினா பல்லெல்லாம் தட்டிடுவேன்.
இந்த பார் லட்சுமி, இந்த இடத்துல யாருமே இல்லை, நீ வேற கோபமா பேசுற. இப்ப நான் உன்னை என்ன வேணாலும் பண்ணலாம். அது என்னமோ தெரியல லட்சுமி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன்னை தொடணும்னு என் உள் மனசு சொல்லுது.
கல்யாணமா? எனக்கு கல்யாணம்னு நடந்தா அது என் மாமா சின்ராசோடதான்.
ஏன் நான் தாலி கட்டினா கழுத்துல முடிச்சு விழுகாதா?
என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உன்ன மாதிரி காலி பசங்க கிட்ட நான் கழுத்தை நீட்ட மாட்டேன்.
அண்ணே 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 அடிச்சுதானுங்க அண்ணே.
என்னடி சொன்ன
ஏதோ அறியாத பொண்ணு புரியாம பேசிடுச்சு.
சின்ராசு?
அண்ணே
இது உனக்கு தெரியுது, இந்த பிள்ளைக்கு தெரியுதா?
ஆமாண்ணே. தெரியல அண்ணே.
இதை உனக்கு சொல்றேன், எப்பவுமே என் வாழ்க்கையில நீ குறுக்க வரவே கூடாது.
என்ன பண்ண சொல்றேன்? ஐயோ, உங்க வழியில நான் என்ன குறுக்க வர்றேன்? நீங்க இந்த வழியில போனா நான் அந்த அந்த வழியில போறேன். என்ன
இத அவகிட்ட சொல்லு,
நீங்க போன சொல்லுகிற.
நீ சொல்லு, அப்புறம் நான் போறேன்.
அண்ணே இந்த வழியில போனா நான் அந்த வழியில போறேன் சொல்லிட்டேன்.
வரட்டா?
சரிண்ணே. அண்ணே அண்ணே
சின்ராசு, பார்த்து பத்திரமா கூட்டு போடா.
சரிண்ணே.
நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
அப்படியா அண்ணே? சரியா அண்ணே.
அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான், நீங்க சரின்னு சொல்றீங்க. நாலு கொடுக்க வேண்டியதானே?
நான் மாட்டேன்னு சொல்லிருந்தா அவன் எனக்கு நாலு கொடுத்துருப்பான்.
அப்ப எட்டு அடி கொடுக்க வேண்டியதானே?
எட்டடியா? என்ன நீ எப்ப போற அடி உதவின்னு சொல்ற? அதான் எனக்கு பிடிக்காது. ஏதோ என் அத்தை பொண்ணாச்சே, நான் எழுத்து படிச்சிருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன கண் கலங்காம பாத்துக்கிறேன்னு நினைச்சா நீ கல்யாணத்துக்கு முன்னாலேயே என் கை கால உடச்சுவே போல இருக்க. அதால கூட சேரவே மாட்டேங்குது. நான் பேசவே மாட்டேன். கா
மாமா, மாமா,
போனா பேச மாட்டேன். உனக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்ணிருக்கேன். காத்தவரா என் பேரு. அதே மாதிரி சின்ன ராசா நீ வச்சுட்ட. ரெண்டு கணக்கம் போட்டிருந்த, அது பழைய காலத்து விஷயம் சொல்லி ஒரு கணக்கம் பண்ணிட்டேன்.
நெக்ஸ்ட் போடு கையெழுத்து. ஒரு வருஷத்துக்கு குடும்ப பிரச்சனை தீர்ந்தது. இந்தியாவில ஒரு ஆள் இல்லை அப்படி சம்பளம் கொடுக்க. இல்ல
ம் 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 ம்
வா வா கையெழுத்த போடு. போட முடியலன்னா விடு.
என்னம்மா இது ரிக்ஷாக்காரன் பாட்டு புஸ்தகமா? பாட்டே இல்ல.
ஓச்சர்
ஓ, சம்பள பாட்டு வாடா பாடுறீங்களா? ரெண்டுக்கு பக்கத்துல மூணு சைபர் போட்டுக்குது அப்படின்னா எவ்வளோ?
இருநூத்தி முப்பது.
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரமா? டேய் இங்க வா, எவ்வளவு கொடுத்தானுங்க காட்டு? இருநூறு. இந்த மாதிரி ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரத்துக்கும் கையெழுத்து வாங்கிக்கணும் மோசடி வேலை எவ்வளவு நாளா நடந்துக்கிட்டு? போலீஸுக்கு போன் பண்ணி போட்டோ வாங்கி உள்ள தள்ளுறேன்.
முதலாளி, நம்ம எஸ்டேட்ல நிறைய லாபம் வருது. அதெல்லாம் அப்படியே காட்டிட்டா சர்க்காருக்கு நிறைய நிறைய வரி கட்ட வேண்டியிருக்கும். அதெல்லாம் குறைக்கிறதுக்காகத்தான் இவங்க போய் கணக்கு எழுதுறாங்க. எல்லாம் நம்ம நன்மைக்காகத்தான்.
ஆமா அவ்வளவுதான்.
நன்மைக்குதானா?
ஆ அவ்வளவுதான், வா புறப்படலாம்.
அப்படியா? ஒத்துக்க மாட்டேன். சர்க்காருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க, தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுங்க. வா இந்த பக்கம் நீ.
தப்பான கூட்டணியாச்சே.
டேய் கைலாத்துங்களா இங்க வாங்கடா. இந்த பார், இதாண்டா வவுச்சரு. இதுல எவ்வளவு சம்பளம் போட்டுக்கிறாங்களோ அதுக்கு கையெழுத்தோ கை நாட்டோ போட்டுக்கோ. ஒரு சாதாரண ரிக்ஷாக்காரனுக்கு தெரிஞ்சுக்க, ரிக்ஷாக்காரனுக்கு தெரிய வேண்டிய விஷயம் கூட உங்களுக்கு தெரியலையே. இந்த பார், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, அதுக்கு கையெழுத்து போட்டு வாங்கின்னு போங்க. தூள் தானப்பா?
தூள்.
மாமா இவங்களுக்கு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு நாலு மசாலாவோட வாங்கி வை.
ஐயா, என்னங்கடா இது? பாத்தியா என்ன மசாலாவோட வாங்கிட்டு வர சொல்றான்.
எங்க முதலாளி நல்லா இருக்கணுங்க.
ஆ, பணம் கொடுத்தா வாழ்க சொல்லுவீங்கடா.
உன்னை யார் மேன் நிக்க சொன்னது? உட்காரு மேன்.
ராஜா சொல்றாருல, உட்காருப்பா.
தொழிலாளர்களின் கோரிக்கை, இலவச மருத்துவமனை, ஆரம்ப பாடசாலை, லைப்ரரி, அனைத்து வசதிகளுடன் கூடிய வீடு.
இஎஸ்ஐ தொழிலாளர் பிராவிடன்ட் ஃபண்ட்.
எனக்கு தெரியாதா? உன்னை யார் பண்ண உட்கார சொன்னது? இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
முதலாளி, நாம இதை செய்யலன்னு சொன்னா தொழிலாளிங்க ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அதனாலேயே மாசத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் நஷ்டம் வரும். நல்லா யோசிச்சுக்கிங்க.
ஆகட்டுமே. என்ன பின்னாடி கையா மசாலா எடுக்குதா?
ஈ அடிக்கிறேன்?
தம்பி, ரொம்ப நாளா அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க இந்த உதவி செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
உங்களை புகழுவாங்க, நல்ல வேலையும் செய்வாங்க.
தொழிலாளர் ஜெயன்னு சொன்னாதான் நம்ம வாழ முடியும்.
மாமா, அவரு சொல்ற மாதிரி எல்லா சொத்தையும் தொழிலாளிங்க அமைக்கணும் போட்டானுங்கன்னா நான் என்ன மறுபடியும் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டணுமா?
ஏமா மறுபடியும்
அது வந்து அது வந்து உன்னை எங்க கொண்டு போய் உட்கார வச்சாலும் இந்த மசாலோட சேனா டீ சைக்கிள் ரிக்ஷா மறக்கவே மாட்டேன். அடிச்சேன்னா இன்னொரு கண்ணு வீங்கிடும்.
என்னது?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. முதலாளி, நம்ம எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா? நம்ம எஸ்டேட்டோட மதிப்பே முப்பது கோடி, வருஷத்துக்கு வருமானமே பத்து கோடி. இதுல பத்து லட்சம் ஜுஜுபி கொடுத்தா என்ன ஆகும்? சரின்னு சொல்லுங்களேன்.
இங்க பார், உள்ள வந்ததுல இருந்து ஃபாரின் காய்ச்சா குடுத்துனுக்குறானுங்க. காய்ச்ச இந்த சாப்பிடலன்னா வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன சொல்ற? ஐநூறு ரூபாய் தெரியா?
சரி,
இப்ப பார் மாமா, உங்க அபிப்பிராயம் என்ன?
எஸ்டேட் எல்லாம் வித்து ரிக்ஷா வாங்கிடுவோம். அதாவது உங்களோட பேசிய ரிக்ஷான்னு வருது. தொழிலாளிகளுக்கு நன்மை பண்ணுவோம்.
உங்க அபிப்பிராயம்?
அப்படியே செய்வோம் தம்பி.
உன் அபிப்பிராயம்?
அப்படியே செய்வாங்க.
அப்படின்னா எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றிடுங்க. அப்படியே காலங்காத்தால ஆனா தொழிலாளருங்களுக்கு வடகறியும் செட் தோசையும் கொடுத்துடுங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே
ஓகே. இல்ல
லாரி நிறுத்து, நிறுத்தியா? லாரியை நிறுத்துனா நிறுத்து, நிறுத்து.
என்ன செங்கமலம், அண்ணனுக்கு சாப்பாடா? யோ இறங்கி வாயா. உன்னதாயா.
என்னையா இது திருவாத்த மாதிரி முழிக்கிற? இறங்கி வா. ஊருக்கு புதுசா?
ஆமா, வீடு செலவுக்காக ஆகட்டுமே கூட்டு வந்தேன்.
இதா சின்ன மலை எஸ்டேட்டா?
ஆமா, இப்படியே அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போனேன்னா வந்து சேர்ந்துரும். புறப்படு.
அஞ்சு கிலோமீட்டரா? சின்ன மலை எஸ்டேட் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி முப்பது ரூபாய் வாங்கினேன்.
சொன்ன வாஸ்தவம் தான். இப்ப செங்கமலை எங்க கூட எஸ்டேட் வரேன்னு சொல்லிருச்சே.
வாங்க, மூணு பேரும் சேர்ந்து போவோம்.
உன்னை நம்பி எப்படி ஒரு வயசு புள்ளி கூட்டிட்டு வருது? நீ போய் ஏத்துங்க போலாம்.
சரி,
கொஞ்சம் இருமா.
என்ன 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 என்ன
ஏ என்ன விளையாடுறியா? என்ன இந்த வண்டியில ஏத்தலைன்னு சொன்னா வேற யாரையும் ஏத்தவே கூடாது. ஆ என்ன என்ன என்ன?
அவர் மேலே கை வச்சிட்டியா நீ? ஐயோ, இங்க பாரு, என்ன வண்டியில ஏத்தலனாலும் பரவாயில்ல, இந்த ஆள வண்டியில ஏத்த கூடாது. இந்தா சாப்பாடு, நீ என்னங்கிட்ட கொடுத்துரு. நடந்து போனதான் உங்களுக்கு அறிவு வரும்.
ஆஹா, தாராள புத்திங்க. யோ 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 யோ, அந்த சின்னமலை எஸ்டேட்டுக்கு எப்படி போகணும் அதாவது சொல்லுயா.
சின்ன எஸ்டேட்டு என் வாழ்க்கையை கெடுத்துட்டேயா. பரவாயில்ல, இப்படியே இந்த மரத்துல ஏறினா வந்து சேர்ந்துருப்போம்.
இந்த மரத்து மேலையா? என்ன இது, இந்த ஊர்ல எல்லாம் ஒரு மாதிரியா இருக்காங்க. என்னங்க என்னங்க ஏங்க என்னங்க ஏமா ஏண்டி? நிமிஷம், கொஞ்சம் கூட ஈவு இறக்கலாம எல்லாரும் இறக்கி விட்டீங்க. உங்க தாராள மனசுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சின்னமலை எஸ்டேட் எங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் நடந்தே போயிடுவேன்.
சின்னமலை அது சுத்தி அப்படியே வந்து படிக்க தெரியுமா?
ஓரளவுக்கு தெரியுங்க.
அப்படியே சுத்தி வாங்க, படிங்க.
முதுகுல ஒன்றும் எழுதலையே.
அட யோ, கீழே படியா.
ஆ, சின்னமலை எஸ்டேட். நன்றி நன்றி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கூப்பிட்டீங்களா?
நீங்க போங்க போங்க.
நன்றி நன்றி.